Poraali media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் கோமாளிகள் நிகழ்ச்சியில் இன்று நம்மிடையே ஊடகவியலாளர் மற்றும் மாநில கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகி திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், தவெகவுடைய செயற்குழு மாநில செயற்குழு கூட்டம் கூட்டியிருக்காங்க. அதுல சில முடிவுகள் எடுத்திருக்காங்க, சில அதிரடியான அறிவிப்புகள் எடுத்திருக்காங்க. அந்த அறிவிப்புல மிக முக்கியமான செய்திகளாக இன்று பேசப்படுகின்ற கருத்துக்கள் இரண்டு. ஒன்று, எந்த நிலையிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை. அடுத்து அந்த கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் கட்சியினுடைய தலைவர் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த அறிவிப்புன்றது தமிழக அரசியல் களத்துல எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
சார், ஒன்னும் பெரிய பாதிப்புலாம் ஒண்ணு ஏற்படுதுன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. கட்சி ஆரம்பிச்சு ஒன்பதே மாசத்துல ஆட்சி பிடிக்கிறதுக்கு அன்றைக்கு ஆந்திராவில் இருந்த தெலுங்கு தேசம் கட்சி ஆரம்பிச்ச என் டி ராமாராவ் கிடையாது. அல்லது கட்சி ஆரம்பிச்சு சில ஆண்டுகளுக்குள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிடையாது நடிகர் விஜய்.
ம்
எம்ஜிஆர் ஏன் தமிழக மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா, திரைப்படத்தையும் அரசியலும் ஒன்றாக வளர்த்தவர் எம்ஜிஆர். அவருடைய திரைப்படங்கள்ல எப்பயுமே அரசியல் வாடை இருக்கும். அவர் சார்ந்திருந்த திமுக கட்சியை பற்றி இருக்கும்.
ம்
மக்களுக்காக மக்களை திரட்டி அந்த மக்களுக்கு போராடுகின்ற போராட்டத்திற்கு தலைமை தாங்குவதை போன்ற காட்சிகள் எம்ஜிஆர் படத்துல இருக்கும்.
ஆமா.
அப்படிலாம் எதுவுமே விஜய் படத்துல கிடையாது. அதனால இன்னைக்கு ஒரே நாள்ல இவர் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்ச உடனே அடுத்த நாளே தேர்தல் வந்த உடனே தமிழக மக்கள்லாம் ஓட்டு போட்டு இவரை முதலமைச்சர் ஆக்கிட மாட்டாங்க. இதுல நாம நுட்பமா கவனிக்க வேண்டிய ஒண்ணு இருக்கு.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி எதுக்குறோம், திமுகவை எதுக்குறோன்னு சொன்னா திமுகவுடைய ஓட்டையும் வாங்கலாம், பிஜேபியுடைய ஓட்டையும் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி என்ன சொன்னாங்க? திமுக அண்ணா திமுக இரண்டுக்கும் தன்னை மாற்றாக சொன்னாங்க. ஆனா அவங்க எடுபடல.
ஆமா.
ஆனா அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு கொண்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா கொண்டு வந்து நிறுத்தினாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டாங்க. அவங்க அன்னைக்கு அண்ணா திமுக திமுகவை தாண்டி மூன்றாவது இடத்தை தக்க வச்சாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா மக்கள் நல கூட்டணி அத்தனை கட்சிகள் இணைந்து Thirumavalavan, Vaiko, G K Vasan, communist கட்சிகள், இன்னும் சில உதிரி கட்சிகள்லாம் இணைந்து கூட பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கின ஓட்டை கூட வாங்க முடியல. ஆனால் விஜயுடைய கட்சி இன்னொரு மக்கள் நல கூட்டணி ஆயிருமோ, அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு. ஒண்ணு பெருசா கட்சியினுடைய கட்டமைப்பு ஒரு வருஷத்துல இவங்க உருவாக்கிடல. இது வரைக்கும் எவ்வளவு கிளைகளை உருவாக்கிட்டாங்க, எத்தனை கிளைகள்ல போய் யாரார் பேசியிருக்காங்க.
ம்
விஜயை தாண்டி அந்த கட்சியில இரண்டாம் நிலை தலைவர்கள்னு யாராவது உண்டா? நீங்க நாம் தமிழர் கட்சி சீமான் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சியில இருந்து மற்ற கட்சிக்கு போகின்ற அளவிற்கு நிர்வாகிகள் இருக்காங்க. சீமான் கட்சியிலிருந்து எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க.
ம்
அந்த மாதிரி பெயர் சொல்லக்கூடிய மக்கள் மத்தியிலே போய் பிரச்சாரம் செய்யக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களே இன்னும் வந்து விஜய் கட்சியில இல்ல.
ஆமா.
விஜய்க்கு அடுத்து புஸ்லி ஆனந்த சொல்றாங்க, ஆதவ் அர்ஜுனா திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இதைய தாண்டி இன்னைக்கு வந்து விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காங்க. இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? நீங்க மற்ற கட்சிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா வளர்ந்த கட்சிகள் இன்னைக்கு பாமகவுல வந்து ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் முன்னிலைப்படுத்தக்கூடியதற்கு ஒரு இரண்டு மூன்று பேராவது இருக்காங்கல்ல. அப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முன்னிலைப்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த கட்சியில இன்னும் யாருமே வளரல. அதுக்குள்ள இவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சு இவர் உடனே முதலமைச்சர் ஆவறதுக்கு இவர் ஒன்றும் தமிழக மக்களுக்காக ஒன்றும் பெருசா போராடி இல்லையே. என்ன போராடிட்டார்? ஒரு வருஷத்துல இவர் போன ஒரே இடம் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போய் நின்னார், அவ்வளவுதான். பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போய் பேசின உடனே ஸ்ட்ரெயிட்டா கோட்டைக்கு போயிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் திரைப்படத்தில் நடிச்சு கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே கோடம்பாக்கம் டு கோட்டை, அவங்களுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெயிட் பைபாஸ் கனெக்ஷன், மற்றவங்களாம் கிடையாது அப்படின்ற ஒரு கற்பனையிலே இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? பாரதிய ஜனதா கட்சி எதுக்குறோம், அதனால அண்ணா திமுக கூட்டணியிலிருந்து ஓட்டு வாங்கலாம். திமுகவை எதுக்குறோம், அதனால திமுக கூட்டணியிலிருந்து ஓட்டு வாங்கலாம். அப்படி பார்த்தா திமுகவை எதிர்ப்பதாக சொல்வதில் விஜயை விட பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திமுக உறுதியா இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு போகுமே தவிர விஜய்க்கு போகுமா? ஆனா விஜய் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சுக்கிட்டு மூன்றாவது அணின்னு ஒண்ண உருவாக்குனாங்கன்னா அதனுடைய பலன் யாருக்கு போகும்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசு அதனால பலனடைவாங்க. அதுல வேறு எந்த மாற்றமே கிடையாது.
ம்
ஏன்னா அதிமுகவும் மிகப்பெரிய பலத்தோட இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்
பிளவுண்ட அதிமுக இன்னும் ஒண்ணு சேரல. வட தமிழகத்தில் அதிமுகவுக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி அதிமுக வெற்றி பெற முடியுமானா முடியாது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு பாமக வராமல் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற முடியாது. அது தோல்வியை தான் தழுவும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் என்ன சாதித்து விட முடியும் அப்படின்ற கேள்வி எழுது இல்லையா?
இல்ல, விஜய் என்ன சாதிச்சு விட முடியும் என்பதை விட தன்னை தான் தன்னை அடுத்த முதல்வர்னு சொல்லக்கூடிய தைரியம் விஜய்க்கு இருக்குல்ல சார். சீமான் கூட இன்னும் சொல்லியே, அடுத்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம், நான் தான் முதல்வர் இருப்பார்னு அவர் கூட சொல்லியே. அப்படின்னும் போது விஜய்க்கான அந்த தில்ல வந்து அவங்க ரசிகர் ரசிக்க தானே செய்யறாங்க.
சார், ரசிகர்கள் ரசிப்பதற்காக சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? நான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலாம், சொல்லக்கூடிய உரிமை எல்லாருக்குமே இருக்கு. நாளைக்கு நீங்களும் ஜனாதிபதினு சொல்லிக்கலாம், நானும் வந்து கவர்னர் ஆறுன்னு சொல்லிக்கலாம்,
ம்
யார் வேணாலும் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் வேட்பாளர்னு தன்னை சொல்லிக்கலாம். அது எல்லாத்துக்குமே ஜனநாயகம் அந்த உரிமையை கொடுத்திருக்கு. இவர் முதலமைச்சர் வேட்பாளர் தன்னை சொல்லிக்கிறதுனாலயே முதலமைச்சர் ஆகிவிட முடியுமா? அந்த கேள்வி எழுதல. முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கிறார் அப்படின்னா அதற்கான தன்னுடைய கட்சியுடைய கட்டமைப்பை எந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க, இவங்க கட்சியை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க, மக்களை பாதிக்கின்ற பிரச்சனைகள்ல இவர்கள் எந்த அளவிற்கு வீதியிலே இறங்கி போராடி இருக்கிறார்கள், இந்த கேள்வியெல்லாம் எழுது. இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து இந்திய நாட்டினுடைய பாராளுமன்றத்துல ராஜீவ்காந்தியவே வந்து ப்ரொஃபஷனல் கில்லர்னு சொல்லிட்டு கொலைபாதகர் ராஜீவே ஓடாதீர்கள்னு இலங்கை தமிழர் பிரச்சனையில யமுனை நதிக்கரையில இருக்கிற பாராளுமன்றத்துல மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தின வைகோ அவரை வந்து புரட்சி புயல்னு சொன்னாங்க, தென்பாண்டி சிங்கம்னு சொன்னாங்க, அவர் தான் அடுத்த முதல்வர்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அவருக்கு கூட்டணியில ஒரு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பை கூட தருவதற்கு திமுக தயங்குகிறது, கொடுக்க மறுக்கிறாங்க. ஆக முதலமைச்சர் வேட்பாளர்னு யார் வேணாலும் அறிவிச்சிடலாம், ஆனா அதை எப்படி நீங்க நடைமுறைக்கு கொண்டு வருவீங்க? இந்த கேள்வி இருக்குல்ல.
இல்ல அத சார், நான் வந்து நான் தான் முதல்வர்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் ஒண்ணும் இல்லை சார். நீங்க வந்து இப்ப கூட்டணியில இருக்கிற கட்சி, நீங்க சொன்னீங்க வைகோ சொன்னீங்க, வைகோவுக்கு ஒரு எம்பி பதவி கூட திமுக கொடுக்கலன்றது உண்மை. ஆனா அவங்களுடைய செயற்குழுல ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. அவங்க கேட்கக்கூடிய தொகுதிக்கு வந்து இந்த முறை இரட்டை இலக்கில இருக்கும் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. உடனே வைகோவே வந்து வெளிலன்னு சொல்றாரு, ஐயோ இல்ல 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 நான் ரெட்டை இலக்கெல்லாம் நான் கேட்கலப்பா, அது ஏதோ பொய் செய்தி, திமுக என்ன கொடுக்குதோ நாங்க அதை வாங்கிப்போம் அப்படின்ற நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. நான் கொடுக்கத்தான் வாங்கிப்போம்னு சொல்றதுக்கு இருக்கிற தைரியமா பெருசா, அல்லது நான் தான் முதல்வர் கேண்டிடேட்னு சொல்றது பெருசா சார்? அரசியல்ல இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
இல்ல அதாவது இல்ல இல்ல
நீங்க பின்னாடி ஜெயிங்க, தோத்து போங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம் சார்.
இல்ல சார், அரசியலில் கடந்த கால அனுபவங்கள் வைகோவுக்கு அதை சொல்லுது. ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னோம், முடியல.
ம்
கடைசியா வந்து கட்சி பொலிவிழந்து எல்லாம் போய் தனியா ஒரு பெரிய கூட்டணியே அமைச்சோம், மக்கள் நல கூட்டணி அமைச்சோம், அப்பவும் படுதோல்வி, தொடர்ந்து தோல்வி மேல் தோல்வி சந்திக்கிறோம்.
ம்
ஆனா இருக்கிறத காப்பாத்திக்கலான்றதுதான். ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, என்னைக்கோ கிடைக்கிற பலாக்காயை விட இன்னைக்கு கிடைக்கிற கலாக்காய் மேல் அப்படிம்பாங்க.
ம்
அந்த மாதிரி அதனால வந்து ஏதோ திமுக கூட்டணியில கொடுக்கறத கொடுக்கட்டும், ஏதோ நாலு எம்எல்ஏ வந்தாலும் சரி அஞ்சு எம்எல்ஏ வந்தாலும் சரின்ற அந்த பரிதாபகரமான நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார்.
ம்
இன்னைக்கு விஜய்க்கு முதலமைச்சர் வேட்பாளராய் தன்னை அறிவிப்பதற்கு துணிச்சல் இருக்கு, ஏத்துக்கிற, அதை நான் மறுக்கல.
ம்
ஆனா அதை எப்படி நீங்க செயல்படுத்துவீங்க?
அது இப்ப நான் நான் எப்படி இதை பாக்குறேன்னா சார், ஒரு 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 பெரிய ஒரு ஒரு குறிப்பிட்ட அரசியல் களத்துல மக்கள் நீதி மய்யம் வந்து ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும், அவங்க ஒரு மாற்று சக்தியா வருவாங்க திமுகவுக்கு எதிரணியா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த போது திடீர்னு பார்த்தா அவங்க இன்னைக்கு அதே திமுகவுடைய உறுப்பினரா நாடாளுமன்றத்துக்கு போற நிலைமையில தான் அந்த கட்சி மாறிடுச்சு.
அதான கேள்வி.
இன்னைக்கு விஜயும் என்ன சொல்ல வர்றாருன்னா, அஹ் அதிமுகவோட சேர்ந்து ஒரு புதிய எழுச்சியை ஏற்படுத்துவாருன்னு பார்த்தா அவர் தனியா நிக்கிறேன்றார். ஆனா அது சொல்ல வேண்டிய காலம்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு மிக பரபரப்பா வந்து திமுக அரசுக்கு எதிரான அந்த போலீஸ் லாக்அப் செய்தி வந்து தமிழக அரசுல பெரிய கொதிப்பலையை எழுப்பி இருந்தது. எல்லாரும் அதான் பெருசா பேசியிருந்தாங்க. இது வந்து திமுகவினுடைய ஒரு எல்லையை இது நிர்ணயிக்கும், திமுகவுடைய அரசுக்கு ஒரு பெரிய கரும்புலியா இது அமையும் அப்படின்ற மாதிரி கொதிக்க விட்டு பேசிட்டு இருக்கும்போது இவர் திடீர்னு வந்து நான் தான் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொன்ன செய்தினால ரெண்டு நாளா அந்த அந்த லாக்அப் போலீஸ் கஸ்டடியில இருந்து இறந்த அந்த அஜித் குமாருடைய மரணத்துடைய அந்த வீரியம் குறைஞ்சு போச்சோ அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சீங்க, நீங்க சொன்னீங்க சார் ஒரு விஷயம், பனையூருக்கு மட்டும்தான் விஜய் விஜய் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அவர் எப்படின்னா ரொம்ப பரபரப்பா பேசக்கூடிய சென்னைக்கு அருகில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு போய் போராடுவார். அதாவது சென்னையில இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்க பனையூர் இல்லைனாலும் அவர் போராடுவார். அதுக்காக போராட மாட்டாருலாம் நான் சொல்ல. எப்படி போராடுவார் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரபலமான ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு, ஒரு உயிர் இறந்துச்சு, உயிர் போயிடுச்சு அப்படின்னா அங்க வருவார். அதுக்கு இந்த அந்த எய்ம்ஸ் உடைய இந்த எக்ஸாம் சார், மருத்துவ நுழைவுத் தேர்வு எக்ஸாம்க்கு அந்த பொண்ணு இறந்தது இல்லையா, அது பேர் என்ன சார்? அந்த குழந்தை இறந்தது சார்
இப்ப சமீபத்துல இந்த வருஷம்.
இந்த வருஷம் இல்ல சார், அதுதான் முதல் சாவு. அதுதான் அதை வச்சுதான் திமுக பெருசா வந்து பிரபலப்படுத்தினாங்க.
ஆமா,
அந்த குழந்தையோட அனிதா அனிதா அந்த அம்மாவுடைய இறப்புக்கு அந்த அந்த வீட்டுக்கே நேரா போய் ஆறுதல் சொன்னாரு.
அனிதா அனிதா
அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, கள்ளக்குறிச்சி மரணம் ரகசியமா போயிட்டு அந்த மக்கள் கிட்ட அப்படியே பேசாம பேசி போட்டோ மட்டும் எடுத்துக்கின்னு அப்படியே வந்துட்டார். இப்போ இந்த அஜித் குமாருடைய மரணம்,
கள்ளக்குறிச்சின்னா சார், கள்ளக்குறிச்சின்னா கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணமா அல்லது கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளிக்கூடத்துல அந்த மாணவி ஸ்ரீமதி மரணமா?
ம் ம் கள்ளக்குறிச்சி விசசாராய மரணம் சார். அது வந்து என்ன குறிப்பிட்ட எந்த பிரச்சனைன்றது முக்கியம் இல்லை சார். மக்கள் வந்து எல்லாம் பேசுனாங்க, ஐயோ ஒருத்தன் அர அரசு சார்ந்த நிறுவனத்தால் ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னு செய்தி வந்தா உடனே அவர் போயிடுவார். இதே வந்து தருமபுரியில ஏதாவது ஒரு வன்னியனுக்கோ அல்லது
அது இல்ல, நீங்க நீங்க நீ நீங்க சொல்றது நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அது எந்த இடத்துல மக்கள் தன்னெழுச்சியா ஒரு பிரச்சனையை கையில தூக்குறாங்களோ அந்த இடத்துல மட்டும் பேர் வாங்குறதுக்காக போய் நிக்கிறாரு சொல்றீங்க.
ம் ஆமா போய் ஆமா போய் நின்று போட்டோ எடுத்துக்கின்னு ஒரு
அது காக்கா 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 உக்கார பணம் பழம் விழுந்த மாதிரி.
விழுந்தா மாதிரி, சரியா சரியா சொன்னீங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி எங்க சாவு விழுதோ அங்க மட்டும் போயிட்டு போட்டோ எடுத்துக்கின்னு அதை செய்தியாக்கிட்டு அங்க இருக்கிற மாவட்ட செயலர்கிட்ட ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கி அந்த குடும்பக்கிட்ட கொடுத்துட்டு திரும்ப அடுத்த ஃபிளைட்டை பிடிச்சி நேரா வீட்டுக்கு வந்துருவாரு.
இவரு அப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிருக்கணும்னா என்ன பண்ணிருக்கணும்னா, முதல் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும், அரசுக்கு எதிராக நான் போராட போறேன்ற செய்தியை அறிவிச்சிருக்கணும், அல்லது போராடி இருக்கணும். நான் செய்தியை அறிவிச்சு போராடுறதுன்றதுலாம் வந்து அது பாமக உடைய அந்த அரசியல் பண்பு. திடீர்னு பார்த்தா திண்டிவனத்துல பஸ் ஓடாது என்னன்னு கேட்டா அங்க பாமக ஸ்ட்ரைக் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு வரலாறு. அந்த போராட்டத்துக்குன்னே ஒரு கட்சின்னா அது பாமக. அந்த மாதிரி ஒரு போராட்ட களத்தை அறிவிச்ச உம்
பிறந்த கட்சி இல்ல இல்ல அதாவது போராட்டத்துக்குன்னே பிறந்த கட்சி, இன்னும் சொல்ல போனா போராட்டத்திலேயே பிறந்த கட்சி
பிறந்த கட்சி. சோ அந்த மாதிரி ஒரு ஒரு கல களத்துல இறங்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரா அன்னைக்கு அறியப்பட்டவங்க அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள். இவர் என்ன பண்றாருன்னா, எங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடக்குதோ வரான்னு முன்னறிவிப்பு கூட கொடுக்க மாட்டாரு. திடீர்னு பார்த்தா அங்க போயிட்டு போட்டோ எடுத்து மறுநாள் போட்டோ தான் தெரியுது, ஓ இவர் அந்த வீட்டுக்கு போனார் போல் இருக்கு, அப்படியே ரகசியமா போயிட்டு பார்த்துட்டு ரகசியமா வர மாதிரி வந்து செய்தி மட்டும் போட்டுறது. இதுதான் இவருடைய அதிகபட்ச அரசியல். இந்த அரசியல் வச்சு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அடுத்த முதல் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லும் போது கடந்த மூன்று நாட்களாக
இல்ல. இதுல ஒரு sir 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 ஒரே நிமிஷம். என்ன சொல்லுவாங்க, நீங்க இந்தியாவுல என்ன தயாரிச்சீங்கன்னு வெளிநாட்டுக்காரர் கேட்டாங்களாம். நாங்க வந்து அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்பு கொடுத்தோம், இதை கொடுத்தோம், அதை பண்ணோம், இதை பண்ணாங்களாம். இந்தியாக்காரர் சொன்னானா, நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சீங்கல்ல, அதெல்லாம் வாங்கி மேட் இன் இந்தியான்னு சீலை குத்தனேன் நான்.
ஓகே, அதான் சரியான உதாரணம் சார் நீங்க நீங்க சொல்றது. சோ அந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு இருக்கோ அங்க போய் உடனே போட்டோ எடுத்து போடுறதுதான். இதே மாதிரி பொது பொது பிரச்சனைக்காக முன்னெடுக்காம இந்த மாதிரி சாவு பிரச்சனைக்கு போய் தலை காட்டு வர்றதுதான் அவருடைய அரசியல பார்க்க பார்த்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காரு சார். இந்த மாதிரி தான் நான் தான் முதல்வர்ன உடனே அவருடைய ஆலோசகரா இருந்த நம்ம நம்மாலு, எப்பா போதும்பா என்ன தயவுசெய்து விடு, நான் கொஞ்சம் ஒன்னா முடிஞ்சா நான் பீகார்ல போய் ஒரு நாலு பேரை ஜெயிக்க வச்சு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, ஆமா பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணாருன்னா அவரு அவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு அவர் எஸ்கேப் போயிட்டாரு.
பிரசாந்த் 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 கிஷோர் பிரசாந்த் கிஷோர்
ஆக கூட இருக்க வேண்டிய ஆளுங்களே அவன் கைட்டுன்னு போயினுங்கிறான். இவர் இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றது. அப்புறம் இன்னொரு ஒரு செய்தி நடக்குது சார். இப்போ இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அரசியல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஜாதிய கட்சின்ற ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாலையை உருவாக்குனாங்க. ஒவ்வொரு முறையும் பாமக எப்பெல்லாம் எழுச்சி வருதோ அப்பெல்லாம் அதுக்கான மறு இது வந்து அது ஜாதி கட்சின்றத பிம்பத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனா இப்பதான் நான் அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் பட்டியலை பாக்குறேன். முதல்ல இருக்கக்கூடிய முதல் ஐந்துல இருந்து ஒரு பத்து பேருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியனா இருறாங்க. இப்போதான் தோறுது ஏன் இவர் வந்து மத்தவங்களை ப்ரொமோட் பண்ணாம இவர் மட்டும் தன்னை முன்னிலைப்படுத்துகிறார்னா அது கிறிஸ்துவ மிஷினரிக்கான கட்சியோ அப்படின்ற மாதிரியான ஒரு பிரம்மத்தை அதை ஒரு பிம்பத்தை அந்த ஏற்படுத்தும் போது இவர் எப்படி ஒரு தலைவரா மாற முடியுன்ற ஒரு செய்தி இருக்குல்ல சார்.
இல்ல, அதாவது உங்களுடைய சந்தேகம் வந்து நியாயம்.
ம்
ஒரு நாள் அப்படிப்பட்ட எண்ணத்துல தான் அவர் இருக்காரான்றது அவர் வந்து இது பண்ணும். பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சின்னு சொன்னாங்க. ஆனா இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர்.
ம்
இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயாவால வந்து பொருளாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒருவர் முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதல் பொருளாளரே முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர் தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பல மாவட்ட செயலாளர்களை வந்து மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க.
இல்ல இல்ல அது அது முழுவதுமா ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் சார்.
ஆனா
இன்னி இன்னைக்காவது வந்து அப்பா பிள்ளைக்கான ஒரு சின்ன பிணக்குல ரெண்டு ரெண்டு பேரும் தலைவர் தலைவர்னு சொல்லினா கூட ரெண்டு நிர்வாகிகளுமே வந்து ஒருத்தர் வந்து ஆஹ் பிற்படுத்தப்பட்ட அல்லது அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருக்கிறவர் தான் ரெண்டு இதுலயுமே ஆஹ் பொதுச் செயலாளர் பொறுப்பேறாங்க. அதே மாதிரி பொருளாளர், ஆமா
அங்க வடிவேல் ராவணன், இங்க இங்க இல்ல சார், அங்க வடிவேல் ராவணன், இங்க முரளி சங்கர், ரெண்டு பேருமே தலித் சமூகத்தை சார்ந்தவங்க தான்.
முரளி சங்கர், ஆமா, ஆஹ் அங்க இருக்கக்கூடிய திலகபாமா அம்மையார் கூட ஐயாவால் அடையாளப்படுத்தப்பட்டவங்க தான். இன்னைக்கு வந்து தலைவர் வந்து அன்புமணியா இருக்க இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய அந்த நிர்வாகி இவர் ஐயா போட்ட நிர்வாகி தான். அதுல ஒன்னும் அவங்களும் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். சோ அந்த கொள்கையில அவங்க தெளிவாடுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க இன்னைக்கு ரெண்டா காமிச்சா கூட ரெண்டு முக்கிய நிர்வாகிகளுமே வந்து அது அந்த ஸ்டேஜை வந்து நிர்வகிச்சாங்க. தலைவர் யாரா இருந்தாலும் கூட ஆஹ் பொதுச் செயலாளர் என்பவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகம் தான் வருவாரு, பொருளாளர்ன்றது வந்து இதுல இருந்து தான் ஒரு முஸ்லீம் சமூகத்துல தான் வரணும், சிறுபான்மை சிறுபான்மை தான் வரணும்ன்றதுல அவங்க தெளிவாக தான் இருறாங்க.
சிறுபான்மை தான், சிறுபான்மை தான்.
இன்னைக்கும் அதை மாற்றம் இல்லை சார். ஒரு பீரியட்ல இதாவது தலைமையில நீங்க சொல்றீங்க, ஒரு பீரியட்ல வந்து மாவட்ட பொறுப்புல இருக்கிறவங்க, பகுதி பொறுப்புல இருக்கிறவங்க, ஒன்றிய பொறுப்புல இருக்கிறவங்க கூட இதே நிலையில தான் சார் வச்சிருந்தாங்க. தலைவர் யாரா வேணா இருக்கலாம், ஆனா முக்கியமா பொருளாளர் பொதுச் செயலாளர் வேற சமூகத்துல இருந்து, அதுவும் குறிப்பா தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருந்து இருக்கணும்னு ஒரு பெரிய அறிக்கையை விட்டுருந்தாரு ஐயா. அது மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருந்தது.
இல்ல அதுல இல்ல சார், அதுல என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் ஐயா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்த பின்னாலதான் கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணாருன்னா, திமுகவுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் துணை செயலாளர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவரா இருக்கணும்னு கலைஞரும் கொண்டு வந்தார். இதுக்கு அடித்தள அமைச்சர் டாக்டர் ஐயா தான்.
ஆமாமா, டாக்டர் தான் அது. அதுதான் வந்து இன்னைக்கும் வந்து
ஒரு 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 குறிப்பிட்ட காலத்துல திமுகவுல இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட துணை செயலாளர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அதுல ஒருவர் தலித் சமூகத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க.
இருக்கிறாங்க. இன்னி இன்னைக்கும் பாட்டாளி கட்சியினுடைய இந்த இந்த மத்த பத்திரிகை எல்லாம் எழுதுற மாதிரி ரெண்டு பிரிவுகளாக சொல்லப்பட்டாலும் கூட ரெண்டு பேரும் தலைவர்களுக்குமே அந்த நிர்வாகிகள் வந்து ஐயா போட்டா அந்த நிர்வாகிகள் தான் இன்னும் பயணிக்கிறாங்க. இவங்க பண்ற சில சில செய்திகள் தான் வந்து வெளியில வேற மாதிரி எத்தும் போதே தவிர இன்னைக்கும் அந்த நிர்வாக கட்டமைப்பு என்பது தலைவர் யாரா இருந்தாலும் கூட பொதுச் செயலாளர் இந்த குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்துல தான் வரணும், பொருளாளர் சிறுபான்மை சமூகம் தான் வரணும்ன்றது அந்த மூணு கேபிட்டல்ன்றது கரெக்டா இருக்கு. அதை வந்து மத்த கட்சிகளுக்கு வழி நடத்தக்கூடிய தலைமையில இன்னும் பாமக இருக்கு. அத அதனுடைய அந்த ஒற்றுமை, அந்த ஒழுக்கத்தை தான் இன்னைக்கு மத்தவெல்லாம் வந்து எப்படியாவது சிதைக்கணுன்றதுக்காக பொய் செய்திகளையும் பொய் பரப்புரை பண்ணிட்டு இருக்கான். நம்ம அதுக்கு ஏன்னா அதை நம்ம நிறைய பேசிட்டோம், அதை போத்தவில்லை. இன்னைக்கு தாவேக்கான்றது தமிழ்நாட்டினுடைய அதாவது திமுகவுடைய பி டீம் தான் அப்படின்றதான் உறுதிப்படுத்துது. ஏன்னா இந்த அந்த பேரை கூட நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இதே பாமகல வளர்க்கப்பட்ட வேல்முருகன் போய் தனி கட்சி ஆரம்பிக்கிறார் சார், தமிழக வாழ்வுரிமை கட்சி, அது இங்கிலீஷ்ல டிவிகே. இன்னொரு கட்சியை நீங்க ஆரம்பிக்கிற போது இந்த அந்த கட்சிக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த கட்சி தலைமையில இருக்க உங்களுக்கு கொஞ்சம் கூடமா சார், கொஞ்சம் நான் சொல்றேன் வருத்தப்படக்கூடாது, கொஞ்சம் கூடமா சார் அறிவு அறிவு இருக்காது. ஏற்கனவே டிவிகேன்னு ஒரு பேர் இருக்கு, இப்ப நாம ஆரம்பிச்சா நமக்கும் அதே மாதிரி தான் வரும், விற்கலாமா வேணாமான்னு கூட சார் தெரியாது. அப்ப இதுவும் டிவிக்கே அதுவும் டிவிகேவா?
இல்ல அதாவது சார் அவங்க வச்சதே அதை காப்பி அடிக்கிறதுக்காக தானே.
சரி, இப்ப பாருங்க, பேரும் இதே மாதிரி காப்பி அடிச்சது, பேரும் காப்பி அடிச்சது சார்.
இல்ல சார் அப்படி இல்ல சார் அப்படி அப்படி வச்சாதானே சீக்கிரம் பாப்புலர் ஆகுன்றது தானே.
ஆஹ் பேரும் காப்பி, கொள்கைகளும் காப்பி. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா பாமக பாமகவுடைய தலைவர் வந்து அன்புமணி அறிவிக்கிறார், என்எல்சிக்கு அந்த நில பிரச்சனைக்கு அறிவிக்கிறார், டாக்டர் ஐயாவும் அறிவிக்கிறார். உடனே இவங்க தீர்மானம் போடுறாங்க, என்எல்சி பிரச்சனைக்கு நாங்க போராடுவோம். ஆஹ் முன்னாடியே சொல்லிட்டாரு அன்புமணி, இங்க வந்து சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் அதை சுற்றி உள்ள பகுதிகள்லாம் வந்து விவசாய நிலம். விவசாயத்துல வந்து அந்த விவசாய நிலம் இருந்தாதான் சோறு போட முடியும். இன்னும் குறிப்பா திருவண்ணாமலையுடைய மேல்மா தொழிற்சங்க தொழிற்பேட்டையில இருந்து இவங்க போராட்டம் தொடங்க இருக்குது. இப்படின்ற பட்சத்துல இங்கெல்லாம் வந்து தேவையில்லாத தொழிற்சாலைகளுக்கும் இது போன்ற விமான தளங்களுக்கெல்லாம் இடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் போராட்டம் எடுத்திருக்காரு. உடனே இவங்க விஜய் கட்சி அஹ் அந்த புதிய விமான நிலையம் அமைச்சா மக்களை திரட்டி நாங்க வந்து போராடுவோம். அங்க இங்க இருந்து காப்பி, பாமக இருந்து காப்பி, பேரு தவ இருந்து காப்பி, இங்க போராட்டம் பாமக இருந்து காப்பி. ஒவ்வொரு விஷயத்தையும் மத்த கட்சியில இருந்து காப்பி பண்ணி காப்பி பண்ணி போடுறது. அதோட இன்னொரு காமெடி என்னன்னா, படலம் கட்சியுடைய தலைவர் வந்து சொல்றாரு, ஐயாவுடைய பிறந்த நாளில் ஜூலை இருபத்தஞ்சுல ம் ம் ம்
இல்ல நீங்க சார் நீங்க சொல்றத வச்சு பார்த்தா விஜய் நடிக்கிற நடிச்ச படத்துல மட்டும் படத்துல கதாநாயகன் மட்டும் தான் ஒரிஜினல் இல்ல, அதை மட்டும் தான் காப்பி அடிக்கல.
ஆமா சார், அது அட்லி டிரைவர் அட்லி டைரக்டரா தான் அதுவும் அதுவும் காப்பியா தான் இருக்கும்.
இதுல நீங்க நீங்க ஃபர்ஸ்ட்லயே சொன்னீங்க இல்லையா, அதாவது இன்னைக்கு வந்து இந்த அஜித் லாக்அப் டெத், அஜித்துடைய மரணம் பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு.
ஆமா
இதை வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு அதை அமுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு இருக்கிறத பார்க்கும்போது அதை வந்து அதை கடந்து செல்ல முடியாது. ஏன்னா வந்து அதுவும் ஒரு காரணமா இருக்கும். கிராமத்துல பழமொழி சொல்ற மாதிரி கடக்கிறதெல்லாம் கடக்கட்டு கிளவியை தூக்கி மன மனையில வை அப்படிம்பாங்க.
ஆமா. ம்.
அந்த வேலையை தான் விஜய் கட்சி செய்யுதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது.
ஆமா.
நாம என்ன சொல்றோம், இவங்க வந்து பரந்தூர் விமான நிலையம் அன்புமணி போராடினார், பாமக போராடிச்சு.
கரெக்ட். போடுச்சு.
நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் அன்புமணி போராடினார், பாமக போராடிச்சு. அது நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் டாக்டர் ஐயா காலத்துல இருந்து தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா. அது பாமகவுடைய இது சார், போராட்ட காலம் சார் அதெல்லாம்.
டாக்டர் இல்ல டாக்டர் டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா ஆரம்பிச்சு வச்சு இன்னைக்கு கூட நேத்து கூட அந்த கரிவெட்டி கிராமத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு டாக்டர் ஐயா இருந்து அறிக்கை வந்திருக்கு. விஜய் இன்னைக்கு வந்து நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துக்கு ஆதரவா அவர் அறிக்கை விட்டு வந்ததை நாம வரவேற்கிறோம்.
ஆமா.
யார் வேணாலும் போராடலாம். ஆனா அதற்கான ஒரு வீரமிக்க வீரியமிக்க போராட்டத்தை போய் நெய்வேலி மண்ணுல நின்னு அந்த போராட்டத்தை நடத்தினாருன்னா பரவாயில்ல. காப்பி அடிச்சு வெறும் அறிக்கை விட்டுட்டு பார் ஆஹா நாங்களும் அறிக்கை விட்டுட்டோம், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிடுறதுல பிரயோஜனம் இல்லை. போய் களத்தில் நிக்கணும், மக்களோட நிக்கணும், போராடணும். அப்பதான் முதலமைச்சர் வேட்பாளருக்கு அது அடையாளம். மக்களோடய நிக்காம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்ற மாதிரி, உன் வீட்டுல இருந்து அரிசி கொண்டு வா, என் வீட்டுல இருந்து உமி கொண்டு வரேன், ரெண்டையும் ஒன்னா கலந்து ஊதி ஊதி திங்களான்ற கதையெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளருக்கு இருக்கக்கூடாது.
ம்.
களத்துல போய் நின்று போராடணும். அவங்கதான் முதலமைச்சர் வேட்பாளர். மேல்மா சிப்காட் களத்துல போய் நின்று போராடினாங்க. அங்க போராடிய போராளிகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, அவங்களுக்கான போராட்டத்துல முன்னால் நின்னாங்க. அப்படி போய் நின்று போராடாம நீங்க இந்த அறிக்கையை காப்பி பண்ணி இன்னொரு அறிக்கையை விடுறதுக்கு நீங்க தேவையில்லை, அதை நானே பண்ணிடுவேனே. அதுக்கு இருக்கு ஒரு கட்சி, அது நீங்க பண்ணிடலாமே. அது ஜெராக்ஸ் எடுத்து ஒரு அறிக்கை விடுறது பெரிய வேலையா? நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஆளுக்கு ஒரு அறிக்கையே நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஆளுக்கு ஒரு அறிக்கையை இந்த யூடியூப்னுடைய சமூக வலைதளத்திலேயே வாசிச்சுட்டு போயிடலாமே.
பேரை மட்டும் மாத்தி. ம்.
அதுக்கு எதுக்கு ஒரு கட்சி, அதுக்கு எதுக்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்?
நல்லது சார். வழக்கம் போல அடுத்த பி டீம் நான் தான் அப்படின்றத சொல்லாம சொல்லியிருக்காரு தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் என்பது மக்களுக்கே தெரிய வருகிறது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.